வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் அலுவலக வாயிலில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. வருவாய்த்துறை அலுவலர்களின் பணியிறக்கம், பெயர் மாற்றம், விதி திருத்தம், அலுவலக உதவியாளர் காலியிடம் நிரப்புதல் உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் சுரேஷ்பாபு தலைமையில் மாவட்ட செயலாளர் பத்மகுமார், பொருளாளர் ஆனந்த் சதீஷ் முன்னிலையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கன்னியாகுமரி மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் எங்களது தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில முடிவின்படி 16/5/2023 அன்று எல்லா மாவட்டத்திலும் சிஆர்ஐ ஆஃபீஸ் எங்களுடைய வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகத்தில் ஒரு போராட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி பணியிறக்கம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்கு உச்ச நீதிமன்றம் அந்த அலுவலர்களுக்கு பணியினை வழங்க அரசு கொள்கை ரீதியில் முடிவெடுக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அதற்காகத்தான் சிஆர்ஐ ஆஃபீஸில் 16/5/2023 அன்று நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினோம். அப்போது கலந்து கொண்ட நிதித்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் ஆகியோர் எங்கள் கோரிக்கை குறித்து விரைவில் அரசாணை வழங்கப்படும், அது நடவடிக்கை உள்ளது என தெரிவித்தனர். 9 மாத காலமாகியும் எவ்விதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இதனால் மத்திய செயற்குழு கூட்டத்தின்படி எங்களுடைய தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் மாநில மையம் 3 கட்ட போராட்டங்களை அறிவித்தது. அதன்படி 13/2/2024 அன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டம் முதல் கட்ட போராட்டமாக நடந்தது. இரண்டாவது கட்ட போராட்டமானது அலுவலகத்தில் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டம் செய்வது என்பது 22, 23 மற்றும் 26ஆம் தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த ஒரு கோரிக்கை தவிர இன்னும் 10 அம்ச கோரிக்கைகளை வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் முன்னிறுத்தியுள்ளது. அதில் காலி பணியிடங்களை நிரப்புதல் முக்கியமான கோரிக்கையாகும். நிறைய இடங்கள் பணியிடங்கள் காலியிடமாக உள்ளன, பணிப்பளு அதிகமாக உள்ளது. வருவாய்த்துறை அலுவலர்கள் நேரம் பாராமல் வேலை செய்து வருகின்றனர். தேர்தல் பணியில் முழுமையாக ஈடுபடுவர். இந்த ஊழியர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் கோரியுள்ளது.
இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஆணைகள் பிறப்பிக்க ஏதுவான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லை, அரசு அதனை எங்கள் கோரிக்கைகளை ஏற்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக 22, 23, 26 ஆகிய நாட்களில் காத்திருப்பு போராட்டமும், 27 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஈடுபட உள்ளனர் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னியாகுமரி மாவட்ட வருவாய்த்துறை செயலாளர் என் பத்மகுமார்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.